பாத்தீங்கன்னா இந்த சப்தம பாவம் ஒன்றை ஒன்றை ஒன்று ஒன்றுக்கு ஒன்று ஏழாவது பாவமாவே வரும் சார். இதை வந்து நம்ம ஒரே பாவமா கருதணும், ரெண்டும் வெவ்வேறு பாவமா கருதாம ஒரே பாவமா கருதணும் ஆக்சுவலா. ஓகேங்களா? இந்த ஒண்ணு ஏழு அப்படிங்கிறத ஒரே பாவமா கருதணும்னா என்ன அர்த்தம்னா, உதாரணத்துக்கு இப்ப ரெண்டு ரெண்டு பேனான்னு வச்சுக்கோங்க. இதை இந்த ரெண்டு பேனா ஒரே முள்ளுனா எப்படி இருக்கும்? புரியுதா பாருங்க சார்? புரியலையா? என்ன சார்? இல்ல எழுதுறது கஷ்டமா இருக்குல்ல. இது வந்து ஒரே, அதாவது இல்ல இல்ல அதாவது இது வந்து ஜோடின்னு பேரு சார். ஜோடினா ஒரு பூட்டு சாவின்னு சொல்றோம் இல்லையா? அதே மாதிரி இந்த ஒன்னு ஏழு ரெண்டு எட்டு மூணு ஒன்பதுங்கிறது ஜோடி பாவம் பேர். இதை வந்து ஒரே பாவமா தான் கருதணும். உதாரணத்துக்கு எங்கேயாவது நீங்க கடைக்கு போகும்போது பூட்டு வாங்கிட்டு சாவி வேற கடை வாங்குவீங்களா? இல்ல பூட்டு வைக்க சாவிகள் துளந்து விட்டன, ஒரு பூட்டு வாங்கினா இன்னொரு பூட்டு இலவசம் அப்படின்னா போய் வாங்குவோமா? என்ன சார்? செருப்பு வாங்கும்போது ஒரு செருப்பு வாங்குமா ரெண்டு செருப்பு வாங்குமா சார்? ஆனா ஒரு செருப்பு தான் தொலைஞ்சு போச்சு நமக்கு. ஜோடியா தான் தருவாங்க கடையில், அப்படிதானே சார்? ஒன்னொன்னா தரமாட்டாங்களா? அந்த மாதிரிதான் இது ஒண்ணு ஏழுங்கிறது ஜோடி பாவன் பேர். இந்த பாவங்கள் வரும்போது இப்ப இது இப்ப எப்படி இங்க ஐந்தாவது வீட்டை கெடுக்கக்கூடியதுன்னு சொல்லியிருக்கோம் நம்ம. நாலு எட்டு பன்னெண்டு. நாலாவது வீடு வந்தாலும் அஞ்சாவது வீடு கெட்டு போயிடும், எட்டு வந்தாலும் அஞ்சாவது வீடு கெட்டு போயிடும், பன்னெண்டு வந்தாலும் அஞ்சாவது வீடு கெட்டு போயிடும். அது ஐந்தாவது வீட்டை கெடுக்கக்கூடியது நாலோ எட்டோ பன்னெண்டோ, இது மூணு வரணும்னு கட்டாயம் இல்லை. ஓகேங்களா? ஆனா இந்த ஒண்ணு ஏழுன்னு வந்தா இது கெடுக்கக்கூடியது ஆறு பன்னெண்டு மட்டும்தான், வேற எதாலையும் கெடுக்க முடியாது. இந்த புரியுதா பாருங்க சார். அதே மாதிரி மூணு ஒன்பதுன்னு வந்தா அது கெடுக்கக்கூடியது ரெண்டு எட்டு மட்டும்தான், வேற எதாலும் கெடுக்க முடியாது. புரியுதா பாருங்க சார். அதே மாதிரி ஐந்து பதினொன்னு கெடுக்கக்கூடிய எதுவா இருக்கும் சார்? நாலு பத்து. ரெண்டு எட்டு கெடுக்கக்கூடியது அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு சார். இங்க எப்படி இந்த பாவத்துக்கு இந்த பாவம் கெடுதுன்னு சொல்றோமோ அதே மாதிரி இதுக்கு இது முந்தின பாவம். ஆனா என்ன ஆப்ஷன்னா நாலு பத்துன்னு வந்தா மூணு ஒன்பது வரணும். ஆனா இரண்டாவது வீட்டை கெடுக்கக்கூடியது ஒன்னாவும் இருக்கலாம், ஐந்தாவும் இருக்கலாம், ஒன்பதா. இந்த மூணுத்துல எது வந்தாலும் ரெண்டு கெட்டுடும். இதுக்கும் இந்த சப்தம பாவத்துக்கும் என்ன வித்தியாசம் பாருங்க. திரிகோண பாவத்துல இரண்டாவது வீட்டை கெடுக்கக்கூடியது ஒன்று ஐந்து ஒன்பதுங்கிற மூணு பாவம் சேர்ந்து வரணும்னு கட்டாயம் இல்லை. ஒரு பாவம் வந்தாவே கெட்டு போயிடும் ரெண்டாவது வீடு. ஆனா இந்த நாலு பத்துன்ற கெடுக்கிறதுக்கு மூணு ஒன்பதுன்னு வந்தாதான் முடியும். மூணோ அல்லது வெறும் ஒன்பதோ வந்தா முடியாது, ஜோடியா வரணும். உதாரணத்துக்கு இப்படி இருக்குன்னு வச்சுங்களேன், இந்த பத்தாவது வீட்டை கெடுக்கிற ஒன்பது இருக்கு, ஆனா ஒன்பதை கெடுக்கக்கூடிய நாலு இங்க இருக்கு, அதனால ஒன்பது வேலை செய்யாது.
சரிங்களா? இதே மூணு இருக்குன்னு வச்சுங்களேன், நாலுக்கு பன்னெண்டு. ஆனா இந்த மூணாவது வீட்டுக்கு எட்டாவது வீடு, பத்தாவது வீடு இருக்கு தேவை. மூணாவது வீட்டை கெடுக்கக்கூடிய பத்தாவது வீடு இங்க இருக்கு இல்லையா? அதனால இங்க மூணு வேலை செய்யாது. நாலு நாலு வந்து பத்தோட சப்போர்ட்ல அப்படியே போயிடும். அதனால மூணு ஒன்பது வந்தாதான் இந்த நாலு பத்தை கெடுக்க முடியும். Okay sir. அதனால என்னன்னா இந்த கான்செப்ட் இங்க எப்படி இதுக்கு முன்னாடி இருக்கிற பாவம் கெடுக்குதோ அதே மாதிரிதான். ஆனா இதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னா, இங்க இந்த பாவத்துக்கு அந்த பாவத்துக்கு எக்ஸாக்ட் பன்னெண்டாவது பாவம் தான் கெடுக்க முடியும். அதாவது ஒண்ணு ஏழு கெடுக்கக்கூடியது ஆறு பன்னெண்டு மட்டும்தான். நாலு பத்தோ ரெண்டு எட்டோ இதை கெடுக்காது. ஓகேவா? சவுண்ட் கொஞ்சம் கம்மி பண்ணி, எதுவும் இல்லை ஸ்பீக்கர். உதாரண ஜாதக வழியா எக்ஸ்பிளனேஷன் அப்படின்னு ஒரு உதாரண ஜாதகத்தை வச்சு எப்படி பலன் சொல்றதுன்னு பார்ப்போம். அப்படியே டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்க. இன்னும் வேணுமா? இன்னும் மூணு வேணுமா? பதினஞ்சு தான் கொண்டாந்தேன் நான். இதான் கொண்டாந்தேன், அட்ஜஸ்ட் பண்ணி இதையும் ஒரு ரெண்டு மூணு மூணு காப்பி ஹோம்ஒர்க் கொடுக்கலான்னு பார்த்துருந்தேன். இது ஒரு மூணு காப்பி கீழே போகும்போது இப்போ இந்த ஜாதகத்தை போர்டில் எழுதிடுறேன். நம்ம போட்ட அதே ஜாதகம் தான் இருந்தாலும் நான் எழுதிடுறேன். உங்க நோட் புக்கில் இந்த ஜாதகர் எந்த லக்னத்துல பிறந்திருக்கார் சார்? துலா லக்னத்துல பிறந்திருக்கார். துலா லக்னம் ஆரம்பிச்சு எவ்வளவு நேரம் கழிச்சு பிறந்திருப்பார் சார்? தோராயமா சொல்லுங்களேன். துலா லக்னம் ஆரம்பிச்சு எவ்வளவு பிறந்திருப்பார்? எந்த டிகிரியில பிறந்திருக்காரு? இருபத்தஞ்சு டிகிரி முப்பத்தி ஏழு மினிட்ல பிறந்திருக்காரு. ஒரு செகண்ட். இப்ப நான் என்ன கே என்ன கேள்வி கேட்கிறேன்னா, துலா லக்னம் ஆரம்பிச்சு எவ்வளவு நேரம் கழிச்சு ஜாதகர் பிறந்திருப்பார்? தோராயமா சொன்னா பண்ண ரொம்ப அக்யூரேட்டா எனக்கு வேணாம். எனக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு பிறந்திருப்பாரா? என்ன சார்?
ஒன்னே முக்கால் மணி நேரம். இருபத்தஞ்சு இன்ட்டு நாலு, இருபத்தஞ்சு இன்ட்டு நாலு நூறு. ஒரு டிகிரிக்கு நாலு நிமிஷம்னா நூறு நிமிஷம் கழிச்சு பிறந்திருக்காரு. முப்பத்தி ஏழுங்கிறது ஒரு ரெண்டு நிமிஷத்தை சொல்லலாம். ஓகேங்களா? ரெண்டு நிமிஷம் சொல்லலாம். ரெண்டு நிமிஷம் கேட்டா நூத்தி ரெண்டு நிமிஷம். Okay sir. அதுக்கப்புறம் தான் இந்த ஜாதகர் பிறந்திருக்காரு. ஓகேங்களா? இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த இந்த கட்டத்துல சொல்லிடுறேன் என்னென்ன இருக்குன்னு. இந்த கட்டத்துல வந்து ஒவ்வொரு வீட்டோட அந்த ஆரம்ப டிகிரி போட்டிருக்கோம் சார். ஒவ்வொரு வீட்டோட ஆரம்ப டிகிரி போட்டிருக்கோம். அதுல பாருங்க, ஒன்னாவது வீட்டோட ஆரம்ப டிகிரி இருக்கு இல்லையா? இத போயிட்டு உங்க புக்குல போய் பாருங்க. இதுல வந்து மூணு செக்ஷன். ஒன்னாவது வீடுன்னு போட்டு குரு, புதன், சனி இப்படி வரும் சார். அதாவது காலையில் நடத்தின கிளாஸ்ல நான் இது உப, அதுக்கப்புறம் உப உப நட்சத்திரம்னு ஒண்ணு இருக்கு. அது எங்கன்னா இந்த புக்ல வந்து இந்த இடத்துல இருக்கு சார். இந்த புக்ல பேஜ் நம்பர் ஐம்பத்தி மூணாவது பக்கத்துல. என்ன சார்? இல்ல அதுல இருக்கு. எப்படி வந்ததுன்னு சொல்றதுக்கு சார். அதாவது இந்த டிகிரி இருக்கு இல்லையா, அதாவது இதுல வந்து இந்த இடத்துல பாவ நிலைன்னு இருக்கு இல்லையா, அங்க இருக்கு. அது எப்படி வந்ததுன்றது புக்ல காமிக்கிறேன். புக்ல வந்து பேஜ் நம்பர் ஐம்பத்தி மூணாவது பக்கத்துல ரெண்டாவது காலத்துல முத இது இருக்கு பாருங்க. இருக்கா சார்? இது வந்து முடிய, அதாவது இது வந்து சின்ன எழுத்துல, அதாவது இருபத்தி அஞ்சு இருபத்தெட்டு நாற்பது முப்பதுல இருந்து வரைக்கும் குரு புதன் சனி இருக்கா சார்? இருக்க புரியாதவங்க யாருன்னா இருந்தா கேளுங்க. என்ன சார்? ஆமாமா, அதாவது என்னன்னா இந்த ஏரியாவில இருந்து இந்த ஏரியாக்குள்ளதான் இந்த டிகிரி இருக்கு.
முப்பது டிகிரிக்குள்ள இருக்கு.
என்ன சார்?
முப்பது டிகிரிக்குள்ள இருக்கு.
அதாவது இருபத்தெட்டு, அதாவது இது வந்து இருபத்தெட்டு மினிட்டுக்கும் நாற்பது நாற்பத்தாறு மினிட்டுக்கும் இடையில இருக்குதான் முப்பத்தி ஏழு மினிட் சார். இதுவும் இருபத்தஞ்சு டிகிரி தான், இதுவும் இருபத்தஞ்சு டிகிரி தான். ஓகேலா? காலையில பார்த்து உபநட்சத்திரம்னு பார்த்தோம் சார். இதை ஒன்பது பங்கா உடைச்சதுதான் இது. அதுதான் அந்த குட்டி குட்டியா போட்டிருக்கீங்க. புரியாதுங்க வீட்டுல போய் பாருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது புரியணுன்ற கட்டாயமே இல்லை.
ஓகே சார், இதுல வந்து ஒன்னாவது வீட்டு உபநட்சத்திரம் வந்து இதை நான் வந்து எழுதி போட்டுறேன் புக்கில். இதுல வந்து நீங்க நீங்க உங்க நோட்லயும் இதே மாதிரி எழுதிடுங்க சார். அதே மாதிரி இங்க எப்படி இருக்கோ இதே மாதிரி உங்க நோட்ல வந்து ரைட் ஹேண்ட் சைடும் மேலேயும் கீழே. நான் சொல்றது புரியுதா பாருங்க சார். இந்த இது இருக்கு பாருங்க இங்க, இதுல இருக்கிற மாதிரியே பாவ நிலையையும் நிலையையும் பக்கத்து பக்கத்துல எழுதுற. அதுக்கப்புறம் கிரகம்.
கிரகத்துக்கு நட்சத்திரம் உபநட்சத்திரம் மட்டும் போட்டா போதும் சார். சரிங்களா? பக்கத்து மாதிரி எழுதுறீங்க சார். இப்ப நம்ம ஜாதகம் பார்க்கும்போது பார்க்க போறோம். இந்த ஏரியாவில் இருக்கு இல்லையா, அதாவது இது இதை இந்த ஏரியாவை தவிர வேற எங்கேயும் நம்ம போக போறது இல்லை. இந்த கட்டம் இருக்குல்ல சார், அதாவது ஒன்பது கிரக நிலையையும் பன்னிரெண்டு பாவங்களுடைய நிலையை தவிர்த்து நம்ம வேற எங்கேயும் நம்ம போக போறது இல்லை.